dbhakthi நேயர்களுக்கு வணக்கம். உலக புகழ்பெற்ற தேனி மாவட்டத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற சக்தித்தலமான அசுரனை அழிக்க பார்வதி தேவி தவமிருந்த இடமான தமிழகத்தில் ரொம்ப புகழ்பெற்ற 108 அம்மன் தலங்களில் ஒன்றானதும் முல்லையாற்றங்கரையில் உள்ள சப்த கன்னியர்களில் ஒருவராக உள்ள வீரபாண்டி ஸ்ரீ கௌமாரியம்மன் திருவண்ணீசுவரமுடையார் அறம் வளர்த்த நாயகி. இந்த கோயிலை பத்தி பார்க்கலாம் வாங்க. சாக்த வழிபாடு அப்படின்ற சக்தி வழிபாட்டில் சப்த மாதாக்கள் அல்லது சப்த கன்னியர் வழிபாடு அப்படின்றது ஒரு முக்கிய அங்கமாவே மாறிடுச்சுங்க. அதுல கௌமாரி என்பவர் கௌமாரனாகிய முருகனின் அம்சமாவார். இவர் 4 கரங்களையும் பின் இரு கைகளையும் வஜ்ரம் மற்றும் சக்தி ஆயுதங்களையும் தரிசித்து காணப்படுவார். மயிலை வாகனமாக கொண்டவர். சேவல் கொடியினை கைகளில் தாங்கியிருப்பார். தேனி அப்படின்னாலே வீரபாண்டி கௌமாரியம்மன் கோயில் தாங்க நம்ம நினைவுக்கு வரும். வீரபாண்டி கௌமாரியம்மன் கோயில் பக்கத்திலேயே கன்னிசுவரமுடையார் கோயிலும் இருக்கு. தேனி மாவட்டம் முல்லையார் பாய்ந்தோடும் பகுதியில் அமைந்துள்ள வீரபாண்டியில் கொலுவீற்றிருக்கும் கௌமாரியம்மன் இந்த மாவட்ட மக்களுக்கு காவல் தெய்வமா விளங்குகிறாள். தமிழ்நாட்டில் 108 அம்மன் கோயில்ல இதுவும் ஒண்ணுதாங்க. தீராத நோய் தீர்க்கும் வீரபாண்டி கௌமாரியம்மன் ஸ்வயம்பு இயற்கை வளர்ந்த தெய்வம். பாண்டிய மன்னனுக்கு கண் பார்வை பெற்று தந்த இந்த கோயிலில் வணங்கி செல்பவர்களுக்கு அம்மை மற்றும் கோடைக்கால அனைத்து வெப்ப நோய்களும் நீங்கிரும். இக்கோயிலை அம்மன் கன்னி தெய்வமாக காட்சியளிக்கிறாள். இங்கு கொலுவீற்றிருக்கும் கௌமாரி அம்மன் இம்மாவட்ட மக்களின் காவல் தெய்வமா விளங்குகிறாள். இக்கோவிலின் அம்மன் கன்னி தெய்வமாக காட்சியளிக்கிறார். கௌமாரியம்மன் என்பது சப்த கன்னி தெய்வங்களில் ஒன்றாக காணப்படுது. மூலவர் கௌமாரியம்மன் கண்ணீஸ்வரமுடையார், உற்சவர் கௌமாரியம்மன், தீர்த்தம் முல்லையாறு கிணற்று தீர்த்தம். ஊர் பார்த்தீங்கன்னா வீரபாண்டி, மாவட்டம் தேனி, மாநிலம் தமிழ்நாடு. ஆதி காலத்துல ஒரு அசுரனை வெல்வதற்காக பார்வதி தேவி அம்சமான கௌமாரியம்மன் வைகை நதிக்கரையின் அடர்ந்த காட்டு பகுதியில சிவலிங்கம் செய்து அதன் முன் தவம் புரிந்து வந்தாராமா. தன்னை அழிக்க கௌமாரியம்மன் தவம் செய்கிறாள் அப்படிங்கிறத அறிஞ்சு அசுரன் அவரை கடத்தி செல்லும் நோக்கோடு நெருங்கினான். இதை தன் ஞான திருஷ்டியால் உணர்ந்த கௌமாரியம்மன் அருகிலிருந்த அருகம்புல்லை எடுத்து அவனை நோக்கி வீசினாள். முருகன் சூரபுத்தனை இரண்டாக பிளந்தது போல தேவியின் சக்தியால் அந்த அருகம்புல் அசுரனை இரண்டாக பிளந்தது. அசுரன் மாண்டான். இதை பார்த்த தேவர்கள் வானிலிருந்து மலர்களை தூவினர். கௌமாரி தான் பூஜித்து வந்த சிவலிங்கத்திற்கு திருக்கண்ணீஸ்வரர் என பெயரிட்டாராமா. இந்த ஸ்தலம் 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாக கருதப்படுது.
சிவனை நோக்கி கன்னியாக தவம் இருந்ததால் கௌமாரியம்மன் என பெயர் பெற்றதாக கூறப்படுது. இங்கே அம்மன் சுயம்புவாக காட்சி தருகிறார். கௌமாரி அம்மனை மனதார வேண்ட தீராத நோய் மற்றும் தீராத துன்பங்களும் விலகும். குறிப்பாக கண் பார்வை குறைந்தோர் நல்ல பலன் பெறுவாராமா. மேலும் வாழ்வில் நல்ல முன்னேற்றம் பெற்று செல்வ வளம் பெறுவது அப்படின்றது ஐதீகம். வீரபாண்டி அப்படின்னு பேர் வர காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, மதுரையை தலைநகராக கொண்ட பாண்டிய நாட்டின் மன்னன் வீரபாண்டியன் தனது ஊழ்வினைகளால் இரண்டு கண்களின் பார்வையை இழந்தான். தன் செயலுக்கு மனம் வருந்தி சிவனை வேண்ட மன்னன் கனவில் தோன்றிய இறைவன் இன்றைய வீரபாண்டி தலங்கள் இருக்கும் இடத்தை சுட்டிக்காட்டி, நீ வைகைக்கரை ஓரமாக சென்று நிம்பா ஆரண்யத்தில் முருகன் அம்சம் பெற்ற கௌமாரி தவம் புரிகின்றாள். அங்கு சென்று அவளை வணங்கு, அவள் அருளால் உனக்கு பார்க்கும் திறன் கிடைக்கும் என கூறி மறைந்தார். அதன்படி மன்னன் வீரபாண்டியனும் இந்த பகுதிக்கு வந்து கௌமாரியை வணங்கி ஒரு கண்ணின் பார்வையும், கௌமாரி பூஜித்து வந்த சிவலிங்கமான கண்ணீஸ்வரமுடையாரை வணங்கி மற்றொரு கண்ணின் பார்வையும் பெற்றார். அதன் பின்பு பாண்டிய மன்னன் வீரபாண்டியன் அவர்களையும் அம்மனையும் கண்ணீஸ்வரமுடையாரையும் பிரார்த்தனை செய்து கண் பார்வையை மீண்டும் பெற்றதாக இத்தலத்தில் கௌமாரி அம்மன் திருக்கோயிலை கட்டியுள்ளார். இந்த மன்னரின் பெயரால் இந்த தலம் வீரபாண்டி என்று பெயர் வந்துச்சு. இக்கோயிலின் தல வரலாறு குறித்து சின்னமனூர் அழகேசரி நல்லூர் தல புராணத்தில் 14ஆம் படலத்துல குறிப்பிட்டுள்ளது. இந்த கோயிலோட புராண வரலாறு என்னன்னு பாத்தீங்கன்னா, பசு ஒன்று நடந்து சென்ற போது அதன் கால் ஒரு கல் மீது இடறியது. அப்போது அந்த கல்லில் இருந்த ரத்தம் பீரிட்டது. உடனே அந்த பசுவிற்கு பால் சுரந்தது. இந்த சம்பவத்திற்கு பிறகு தினமும் அந்த பசு நேராக அந்த கல் இருக்கும் இடம் தேடி வருவதை வாடிக்கையாக கொண்டது. கன்றுக்கு கூட பால் தராமல் பசு தினமும் எங்கே செல்கிறது என்று பார்த்தபோது மடியிலிருந்து பால் தானாக கறந்து கல்லின் மீது பொழிய அவ்வளவு பாலையும் கல் உறிஞ்சிக் கொண்டிருந்தது. அப்போது பக்தர் ஒருவரின் கனவில் தோன்றிய அம்மன், நான் கௌமாரி, எனக்கு அந்த இடத்தில் கோயில் எழுப்பு என்று கூறியதன் பேரில் வீரபாண்டியில் கோயில் எழுப்பப்பட்டதாக புராண வரலாறு கூறுகிறது. கோயில் சுயம்புவாக உள்ள அம்மனின் சிலை பக்தர்களை பரவசம் கொள்ள செய்கிறது. அன்றைய அலநாடு என்று அழைக்கப்பட்ட நாட்டின் ஒரு பகுதியே இன்றைய வீரபாண்டி ஆகும். ஆதி நாளில் ஒரு அசுரனை வெல்வதற்காக உமாதேவி அம்சம் பெற்ற கௌமாரியம்மன் தவம் இருந்தார். இன்று கோயில் கொண்டிருக்கும் இடம் முன்பு அடர்ந்த காடாக இருந்தது. வைகை நதியின் கரையில் அடர்ந்த காட்டுப்பகுதியில் அசுரன் ஒருவனை வெல்வதற்காக சக்தி தேவியின் அம்சமான கௌமாரி ஒரு சிவலிங்கம் செய்து அதன் முன் தவமியற்றி வந்தார். இதை அறிந்த அசுரன் கௌமாரியை தூக்கிச் செல்ல முயன்றான். இதை தன் ஞான திருஷ்டியால் உணர்ந்த கௌமாரி அருகிலிருந்த அருகம்புல்லை எடுத்து அவனை நோக்கி வீசினாள். அந்த அருகம்புல் முக்காலப்படையாக உருவெடுத்து அசுரனை இரண்டாக பிளந்து கொன்றது. இதை பார்த்த தேவர்கள் வானிலிருந்து மலர்களை தூவினர். அவள் பூஜித்து வந்த சிவலிங்கத்திற்கு திருக்கண்ணீஸ்வரர் என்று பெயரிட்டாள். மதுரையை தலைநகராக கொண்ட பாண்டிய நாட்டின் மன்னன் வீரபாண்டியன் தனது ஊழ்வினைகளால் இரண்டு கண்களையும் பார்வையை இழந்தான். தனக்கு கண் பார்வை வேண்டி பல கோயில்களுக்கு சென்றான். ஒரு நாள் அவனது கனவில் தோன்றிய சிவபெருமான் வீரபாண்டியில் தவம் இருக்கும் கௌமாரி அம்மனை வணங்கி அதன் பிறகு கண்ணீஸ்வரமுடையார் கோயிலுக்கு சென்று வழிபட்டால் கண் பார்வை கிடைக்கும் என்று சொன்னார். அதன்படி அந்த மன்னனுக்கு இந்த பகுதிக்கு வந்து கௌமாரியை வணங்கி ஒரு கண்ணின் பார்வையும் கண்ணீஸ்வரமுடையாரை வணங்கி மற்றொரு கண்ணின் பார்வையும் பெற்றான். அதன் பின்பு கண்ணீஸ்வரமுடையாருக்கு கற்கோயிலும் கௌமாரி அம்மனுக்கு சிறுகோயில் என்றையும் அமைத்து வழிபாடு செய்தான். இந்த கோயில் முன் கருப்பண்ணசாமி திருக்கோயிலும் அமைந்துள்ளது. இதுவே இக்கோயிலுக்கு காவல் தெய்வமாக உள்ளது. காவல் தெய்வத்தை கடந்து முன் மண்டபம், அதனை அடுத்து கம்பந்தம்படி மண்டபம் அமைந்துள்ளது. இந்த கம்பந்தம்படி மண்டபத்தில் தான் சித்திரை திருவிழா கம்பம் நடப்படுகிறது. கம்பந்தம்படி மண்டபத்தை கடந்து மகா மண்டபம் அமைந்துள்ளது. கடந்த முன் செல்லும் கருவறையில் கௌமாரி கன்னி தெய்வமாக காட்சியளிக்கிறார். இந்த கோயிலோட அமைப்பு எப்படி வந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, இத்திருக்கோயிலின் முன் கருப்பண்ணசாமி கோயில் அமைந்துள்ளது. இவரே இங்கு காவல் தெய்வமாக உள்ளார். காவல் தெய்வத்தை அடுத்துள்ள முன் மண்டபத்தை கடந்து பிரதான வாசல் வழியாக உள்ளே நுழைந்தவுடன் கம்பத்தப்படி மண்டபம் அமைந்துள்ளது. இந்த கம்பத்தப்படி மண்டபத்தில் தான் சித்திரை திருவிழாக்காக கம்பம் நடப்படுகிறது. கம்பத்தப்படி மண்டபத்தை கடந்து சென்றால் மகா மண்டபம் உள்ளது. இந்த மகா மண்டபத்தினை கடந்து செல்லும் போது கருவறையில் நமக்கு கௌமாரி அம்மன் கன்னி தெய்வமாக சுயம்புவாக காட்சி தருகிறார். அவருக்கு பின்புறம் கௌமாரி அம்மன் கைகளை உடைக்கை, வாள், கடகம், கபாலத்துடன் காட்சியளிக்கிறார். பிரகாரத்தை சுற்றி வரும் பொழுது தெற்கே விநாயகர், கன்னிமார் தெய்வங்களும் வடக்கே நவக்கிரக சந்நிதியும் அமைந்துள்ளது. ஸ்வத்த விருட்சமாக வேப்ப மரம் உள்ளது. இந்த கோயிலின் முன்பு உள்ள கிணற்று நீரே இந்த கோயிலின் புண்ணிய தீர்த்தமாகும். இந்த தீர்த்தம் அபிஷேகத்திற்கும் பக்தர்களுக்கும் வழங்கப்படுகிறது. இத்தீர்த்தத்திற்கு நோய் தீர்க்கும் சக்தியும் உண்டு. கௌமாரியம்மன் திருக்கோவிலில் இருந்து 100 மீட்டர் தூரம் சென்றாலே முல்லையாற்றின் வலதுபுறம் திருக்கண்ணீஸ்வரர் கோயில் அமைந்துள்ளது. மூலவர் திருக்கண்ணீஸ்வரர் கிழக்கு நோக்கி அமைந்துள்ளார். இடதுபுறம் உள்ள சந்நிதியில் அறம் வளர்த்த நாயகி அமர்ந்து அருள் பாலிக்கின்றார். மூலவரின் வலதுபுறம் சமயக்குறவர்களில் சந்நிதி அமைந்துள்ளது. வெளிப்பிரகாரத்தில் விநாயகர், முருகன், வள்ளி தெய்வானையுடன் சந்நிதியில் உள்ளனர்.
சண்டிகேஸ்வரர், தட்சிணாமூர்த்தி, பைரவர், துர்க்கை, நவகிரகங்களுக்கும் தனி சந்நிதிகள் உள்ளன. முல்லை நதியின் தீர்த்தமும் திருக்கோவிலின் தீர்த்தமாக தல விருட்சமாகவும் வேம்புவாகவும் உள்ளன. இந்த தலம் மலையின் அடிவாரத்தில் சுருளிமலை, தேக்கி ஆகியவற்றை கடந்து வரும் நீர்மூலிகை செடிகளின் மருத்துவ குணத்துடன் வருவதால் நோய் தீர்க்கும் சக்தியுடன் உள்ளது. அன்னை வழிபாட்டிற்கு முக்கியத்துவம் தர வேண்டும் என்பதற்காகவே இத்தலம் வருபவர்களின் கௌமாரி அம்மனை முதலில் வழிபட்டு அடுத்து திருக்கண்ணீஸ்வரமுடையாரை தரிசிக்கின்றனராம். இக்கோயிலின் வழிபாட்டு பலன்கள் அப்படின்னு என்னன்னு பாத்தீங்கன்னா, குழந்தை வரம், திருமண யோகம், நோய்களுக்கு நிவாரணம், வேலை வாய்ப்பு என பலவற்றிற்கும் இங்கு வந்து பக்தர்கள் வேண்டிக் கொள்கின்றனர். வேண்டுதல்கள் விரைவில் நிறைவேறுவதாகவும், கண்ணோய் கண்டவர், அம்மை வந்தவர்கள் அம்மனை தூய உள்ளத்துடன் வழங்கி தீர்த்தம் பெற்று சென்றால் தீராத நோயும் தீர்ந்து விடுகிறது என்றும் பக்தர்கள் நம்புகின்றனர். வேண்டிய வரம் கிடைத்ததும் அக்னி சட்டி எடுத்தும் 1000 கண் பானை சுமந்தும் மாவிளக்கு எடுத்தும் பக்தர்கள் நேர்த்தி கடன் செலுத்துகின்றனர். அம்மை குணமாக வேண்டுவோர் சேற்றை உடலில் பூசி அம்மனுக்கு நேர்த்திக்கடன் செலுத்துகின்றனர். சித்திரை திருவிழா, வைகாசி விசாகம், ஆடி அமாவாசை, ஆடி வெள்ளி, விநாயகர் சதுர்த்தி, நவராத்திரி, உற்சவம், தீபாவளி, கார்த்திகை, மார்கழி, தனர் பூஜை, தைப்பொங்கல், தைப்பூசம், மகா சிவராத்திரி, பங்குனி உத்திரம், மகா சிவராத்திரி போன்ற விழாக்கள் சிறப்பாக கொண்டாடப்படுது. சித்திரை திருவிழா தேனி மாவட்டத்தில் நடக்கும். திருவிழாக்களிலேயே மிகவும் பிரசித்தி பெற்றது சித்திரை திருவிழா. இங்கு 28 நாட்கள் திருவிழா நடைபெறும். இங்கு தேனி, திண்டுக்கல், மதுரை, ராமநாதபுரம், சிவகங்கை உள்ளிட்ட பல மாவட்டங்களில் இருந்து பக்தர்கள் வருகை புரிவர். அண்டை மாநிலமான கேரளாவில் இருந்தும் பக்தர்கள் இக்கோவிலுக்கு வருகை புரிவதுண்டு. ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை மாதம் முதல் செவ்வாய்க்கிழமை கொடியேற்றத்துடன் 22 நாட்கள் சிறப்பாக நடைபெறும். கொடியேற்ற நாள் முதல் திருவிழா முடியும் வரை கொடி கம்பமாக நடப்படும். அத்தி மரத்தாலான முக்கொம்புக்கு மண்கலயத்தில் முல்லை பெரியாற்றில் இருந்து தண்ணீர் எடுத்து வந்து ஊற்றுவது முக்கிய ஐதீகமாக கடைபிடிக்கிறது. அந்த அத்திமர முக்கொம்பையே அம்மன் சிவனாக பூஜிக்கிறார். இந்த கோயிலில் சித்திரை திருவிழாவின் போது மட்டும் 24 மணி நேரமும் கோயிலில் வழிபாடு நடத்தப்படுகிறது. இந்த சமயத்தில் பக்தர்கள் அம்மனுக்கு நேர்த்திக்கடன் செலுத்துகின்றனர். விழா காலங்களில் அம்மன் தினமும் ஒரு பட்டுடுத்தி பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். சித்திரை திருவிழாவின் போது கோயில் தேர் திருவிழா மிகவும் பிரசித்தி பெற்றது. இந்த கோயிலில் சித்திரை திருவிழாவின் போது மட்டும் 24 மணி நேரமும் கோயிலில் வழிபாடு நடத்தப்படுகிறது. இந்த அம்மனிடம் நேர்த்தி கடனாக வேண்டிக் கொண்டவர்கள் அக்னி சட்டி எடுத்து காணிக்கை செலுத்துகின்றனர். சிலர் நாக்கில் அலகு குத்துதல் எனும் சிறிய வேலை குத்தி கொண்டு அக்னி சட்டி எடுக்கின்றனர். சிலர் 1000 கண்பானை எடுத்து காணிக்கையாகவும் செலுத்துகின்றனர்.
சிலர் உடல் முழுவதும் முல்லையாற்றின் கரையில் உள்ள சேற்றை பூசிக்கொண்டு கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்கின்றனர். சித்திரை திருவிழாவின் போது அனைத்து பக்தர்களும் முல்லையாற்றில் இருக்கும் தீர்த்தம் எடுத்து சென்று அம்மன் கோயிலில் இருக்கும் முக்கொம்புவிற்கு ஊற்றிவிட்டு அதன் பிறகு அம்மனை வழிபடுவதாக வழக்கமாக கொண்டுள்ளனர். கோயிலுக்கு நேர்த்தி கடனாக ஆடு, கோழி போன்றவை பலியிட்டு அசைவ உணவு அன்னதானம் செய்யும் வழக்கமும் கடைபிடிக்கப்படுகிறது. பொதுவாக மாரியம்மன் கோயில்களில் ஆடு, கோழி பலியிடப்படுவதில்லை என்றாலும் இந்த அம்மனை அசைவ உணவு உண்பவர்கள் தான் அதிகமாக வணங்கி வருகின்றனர் என்பதால் இந்த வழக்கம் காவல் தெய்வமாக இருக்கும் கருப்பசாமியின் பெயரில் கடைபிடிக்கப்படுகிறது. ஆனால் பலரும் மாரியம்மனுக்குத்தான் பலியிடும் வழக்கத்தை நேர்த்திக்கடனாக செய்து வருகின்றனர். சித்திரை திருவிழாவின் போது அம்மன் அன்ன வாகனம், சிம்ம வாகனம், காமதேனு வாகனம், கருட வாகனம், குதிரை வாகனம் போன்றவற்றில் பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறார். சித்திரை திருவிழாவில் வெள்ளிக்கிழமையன்று பூவால் அலங்கரிக்கப்பட்ட பூப்பல்லக்கில் ஊர்வலமாக கொண்டு வரப்படுவார். அன்று இதை காண அதிக அளவில் மக்கள் கூடுவார்கள். இந்த கோயிலில் தை மாச சங்கரநதி, தைப்பூசம், மாசி மாத மகா சிவராத்திரி, பங்குனி மாத உத்திரம், சித்திரை மாத பிறப்பு, வைகாசி மாத விசாகம், ஆடி அமாவாசை, ஆவணி மாத விநாயகர் சதுர்த்தி, புரட்டாசி மாத நவராத்திரி திருவிழா, ஐப்பசி மாத திருவிழா, கார்த்திகை மாதம் கார்த்திகை விழா, மார்கழி மாதம் திருப்பள்ளி எழுச்சி போன்ற நாட்களில் சிறப்பு பூஜைகள் செய்யப்படுகின்றன. இந்த கோயிலில் சித்திரை மாத கடைசி செவ்வாய்க்கிழமை துவங்கி வைகாசி மாதம் முதல் செவ்வாய்க்கிழமை வரையிலான 8 நாட்கள் சிறப்பு சித்திரை திருவிழா நடைபெறுகிறது. இந்த கோயிலோட சிறப்பே என்னன்னு பாத்தீங்கன்னா, பாண்டிய மன்னனுக்கு கண் பார்வை தந்த இந்த கோயிலின் வணங்கி செல்பவர்களுக்கு அம்மை மற்றும் கோடை கால அனைத்து வெப்ப நோய்களும் நீங்கிவிடும் என்கிறார்கள். கோயிலின் தீர்த்தமாக கோயிலுக்கு அருகே ஓடும் முல்லை நதியின் நீர் பயன்படுத்தப்படுகிறது. கோயில் குறித்த தகவல்கள் சின்னமனூர் அழகேசரி நல்லூர் தல புராணத்தில் 14ஆம் படலத்தில் இடம்பெற்றிருக்கிறது. கோயில் கோபுரத்தில் இந்திய சுதந்திர போராட்ட தியாகிகளான மகாத்மா காந்தி, கஸ்தூரிபா காந்தி, ஜவஹர்லால் நேரு, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் ஆகியோரது உருவச் சிலைகள் கோபுரத்தில் இடம்பெற்றுள்ளன. கண்ணீஸ்வரமுடையார் கோயிலில் கண்ணீஸ்வரமுடையார் மற்றும் உடனிருக்கும் அம்மனாக அறம் வளர்த்த நாயகி இருக்கிறார். பாண்டிய மன்னனுக்கு கண் பார்வை தந்த இந்த கோயிலை வணங்கி செல்பவர்களுக்கு அனைத்து நோய்களும் நீங்கிவிடும் என்பது கருத்து இப்பகுதி மக்களிடையே இருக்கிறது. இந்த கோயிலின் தீர்த்தமாக கோயிலுக்கு அருகே ஓடும் முல்லை நதியின் நீர் பயன்படுத்தப்படுகிறதுக்கு இந்த நீர் தான் அபிஷேகத்துக்கு பயன்படுத்தப்படுகிறது. இந்த கோயிலை குறித்த தகவல்கள் சின்னமனூர் அழகேசநல்லூர் தல புராணத்தில் 14ஆம் படலத்தில் இடம்பெற்றிருக்கிறது. இந்த கோயிலில் இந்த பகுதி மக்களில் பெரும்பானத்தை திருமணம் செய்து கொள்வதை வழக்கமாக கொண்டுள்ளனர். இந்த கோயிலின் வழிபாடுகள் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்து சமய கோயில்கள் அனைத்திலும் செய்யப்படும் தினசரி பூஜைகள் இந்த கோயிலிலும் நடைபெறும். இந்த கோயில் திறந்திருக்கும் நேரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, காலை 5 மணி முதல் மதியம் 12 மணி வரை, மாலை 3:30 மணி முதல் இரவு 8:30 மணி வரை. செவ்வாய் வெள்ளி விசேஷ நாட்களில் திருக்கோயில் நடைக்காலம் 5 மணி முதல் இரவு 8:30 மணி வரை திறந்திருக்கும். கோயிலுக்கு செல்லும் வழி எப்படின்னு பாத்தீங்கன்னா, அருள்மிகு ஸ்ரீ கௌமாரியம்மன் திருக்கோயிலை முல்லை பெரியார் ஆற்றுப்படுகையில் வீரபாண்டி கிராமத்தில் தேனியிலிருந்து மேற்கே 8 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. மதுரையிலிருந்து 86 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. திண்டுக்கல்லில் இருந்து வத்தலகுண்டு பெரியகுளம் வழியாக தேனி வந்து இங்கு வரலாம். ஓம் சக்தி, ஓம் நமச்சிவாய. இவ்வாறு சிறப்பு பெற்ற இத்திருத்தலத்தை வாழ்நாளில் ஒரு முறையாவது தரிசனம் செய்யுங்கள். இது போன்ற மேலும் ஆன்மீகம் பற்றிய தகவல்களை அறிய dbhakthi சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.